வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரீ அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ. இது ஹன் எயிட்டி கவுண்ட் காட்டன் சாரீ. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதுல நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்கு. இது பிளெயின் சாரீ இருக்கு, செக்குடு சாரீ இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்னென்ன கலர் இருக்கு, என்ன டிசைன் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம இந்த கலெக்ஷனை உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்ம கிட்ட இப்போ இருக்கு. அதனால நீங்க பாத்தீங்க உங்களுக்கு சாரீ வேணும்னா உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. இந்த சாரீ வந்து எயிட்டி கவுண்ட் சாரீ. இது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு சாரீ தான். நீங்க மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இதுல மோஸ்ட்லி வரக்கூடியது எல்லாமே வந்து த்ரெட் பார்டர் தான். ஜரி பார்டர் ரொம்ப கம்மி தான். ஒன் ஒரு சின்ன பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த இது வயசானவங்க யாரும் நம்ம வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். அவங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப சந்தோஷமும் படுவாங்க, கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஜரி இதெல்லாம் இருந்ததுன்னா குத்தும், அந்த மாதிரி சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமா இந்த சாரியை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதுல நிறைய கலரும் இருக்கு, நிறைய பார்டர் டிசைனும் இருக்கு. அப்படிங்கிறதுனால அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி பார்டர் டிசைன் அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். இது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதோட கலருமே கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாவே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த செக்குடு சாரீ விரும்புவாங்க. பிளெயின் சாரீங்கிறத விட செக்குடு சாரீ விரும்புவாங்க. அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி குட்டி பார்டர் கொடுத்து ஒரு அழகான செக்குடு சாரியும் இதுல இருக்கு. இதுல ட்ரெடிஷ்னலான பார்டர் டிசைன் மட்டும்தான் வரும். ஆஹ் இந்த சாரீ வந்து அவங்களே வாஷ் பண்ணணும். பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களே வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஈஸியா வாஷ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது, மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. அதுக்காக நீங்க வயசானவங்க தான் கட்டணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருந்தாலும் தாராளமா இந்த சாரியை வாங்கி கட்டிக்கலாம். நீங்க நீட்டா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இதுக்கு பிளவுஸ் வேணா மேட்சிங்கா கொடுத்துருக்கேன். அந்த கான்ட்ராக்ட் கலர்ல பிளவுஸை நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். பிளவுஸ் வேண்டது நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு சாரீ மட்டுமே வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். நம்ம கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் இருக்குன்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் நம்ம காட்டியிருக்கோமோ இந்த சாரீஸ் எல்லாமே அவைலபிள். நீங்க உடனே புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கு தெரிஞ்சுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்னா நம்மக்கிட்ட என்னெல்லாம் கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது, என்ன மெட்டீரியல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பர் வந்து யாருக்கும் தெரியாது, சேஃபாகவே இருக்கும். இப்போ இதில் நிறைய கலர் வந்து புதுசாக வந்திருக்கு. அது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.